ஓம் சாந்தி. தபஸ்வி வாழ்க்கை மகான் வாழ்க்கை, சிரேஷ்டமான வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில் நாம் உண்மையான மன அமைதியையும் ஆனந்தத்தையும் அனுபவிக்க முடியும். ஆகவே தவக்கோலத்தில் அமருகின்றோம். ஒரு பரம்பொருளோடு நம்முடைய மனம் புத்தியை இணைப்பதால் சர்வசக்திவானிடம் இருந்து நமக்கு நல்ல நல்ல தெய்வீக குணங்களும் அஷ்ட சக்திகளும் நமக்கு சேருகிறது. அப்பொழுது அந்த சக்தியின் ஆதாரத்தால் நம்முடைய மனம் புத்தி தூய்மையாகிறது. இன்று இந்த வாழ்க்கையில் முன்னேறுவதற்காக ஒரு வீட்டு பாடமாக தினமும் நமக்கு ஒரு கருத்தை கொடுக்கின்றார். இன்று என்னவென்று பார்ப்போம். ஏகாக்கிரதா. ஏகாக்கிரதா என்றால் மனம் புத்தியை ஒரு நிலைப்படுத்துவது, அலைய விடாமல் நம்முடைய கண்ட்ரோலில் கொண்டு வருவது. புத்தியின் ஏகாக்கிரதாவின் மூலம், அந்த நிலை மூலம் பகுத்தறியும் சக்தி கிடைக்கும். எது நல்லது எது கெட்டது என்ற சக்தி பிரித்து உணர்கின்ற சக்தி கிடைக்கும். இதற்கு வீணான மற்றும் அசுத்த எண்ணங்களின் குழப்பத்திலிருந்து விலகி ஒருவரிடமிருந்து அனைத்து ரசனைகளும் பெறக்கூடிய ஏக்ரஸ் நிலை தேவை. ஏக்ரஸ் ஒரே விதமான ரசனை உடையவர்களாக அனைத்து குணங்களும் அனைத்து சக்திகளும் அடங்கிய சர்வசக்திவானாகிய பரம்பொருளிடம் இருந்தே நமக்கு வேண்டிய அத்தனை அன்பு, அமைதி, சந்தோஷம் எல்லாமே அவரிடம் இருந்து நமக்கு கிடைக்கும் பொழுது மற்றவரிடம் இருந்து நாம் ஏன் எதிர்பார்க்க வேண்டும்? அவரிடம் இருந்தே நாம் பெற்றுக்கொள்வோம். ஒருவேளை பல ரசனைகளினால் புத்தி அல்லது ஸ்திதியில் ஏற்றத்தாழ்வு ஏற்பட்டால் பகுத்தறியும் சக்தி குறைந்துவிடும். அந்த ஒருவரிடம் நம்முடைய மனம் புத்தியினுடைய ஈர்ப்பு இல்லாவிட்டால் இங்கிருக்கக்கூடிய மனிதர்களிடம் எதிர்பார்க்கும். நமக்கு அன்பு கொடுப்பார்களா, நம்மீது இரக்கப்படுவார்களா, நம்மை சிறப்பாக பேசுவார்களா, அந்த மாதிரி பலவித ரசனைகளில் நமது மனம் புத்தி அலைந்து கொண்டிருக்குமானால் நம்முடைய பகுத்தறியும் சக்தி, எது நல்லது எது கெட்டது என்று பிரித்து உணர்கின்ற சக்தி குறைந்து போய்விடும். மேலும் பகுத்தறிய முடியாத காரணத்தால் மாயை உங்களை தனது வாடிக்கையாளராக ஆக்கிவிடும். அந்த சக்தி இல்லாத காரணத்தால் மாயை, அதாவது துர்குணங்களுக்கே வழிகாட்டக்கூடிய ஒரு மாயை, ஒரு சக்தியானது, அது உங்களுடைய மனம் புத்தியை தன் பக்கம் திருப்பிக் கொண்டு ஆட்ட வைக்கும். இது மாயை என்று கூட தெரிந்து கொள்ள முடியாமல் போய்விடும். தான் நினைப்பது தான் செய்வதுதான் ரைட் என்று கருதி கொண்டு தனக்கு தாழ்ந்த நிலையில் போய்விடுவோம். இது தவறு என்பதை கூட அறிந்து கொள்ள முடியாது. நான் செய்வது ரைட்டே என்று நிரூபிப்பார்கள். இது மாயையினுடைய வேலை. ஆகவே ஒரு தந்தையினுடைய வழிப்படி நாம் நடந்து நம்முடைய தபஸ்வி மூர்த்தியாகி அவருடைய மனமென்ற சிம்மாசனத்தில் இடம் பெறுவோம். தானாகவே நம்மை தேடி மற்றவைகள் கிடைக்கும். ஓம் சாந்தி.